அனைவருக்கும் வணக்கம். அது நேற்றுக்கு வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க. ஒரு வீடியோ ஒன்று பார்த்ததுல நிறைய பேர் வந்து ஒரு வீடியோ ஒரு யூடியூப்ல அப்லோட் பண்ணுறாங்கனாக்கா கமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கமெண்ட் வந்தால் தான் அந்த வீடியோவை பற்றின அவங்க கருத்து என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். நான் கூட நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று பேசி போட்டுருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுங்க, ரொம்ப தூரம் பேச வேண்டாம், ரொம்ப நேரம் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி 2-3 கமெண்ட் பார்த்தேன். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னாக்கா நம்ம ஒரு வீடியோவை பார்த்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவங்க என்ன குறைகளை வந்து சுட்டி காட்டுறாங்களோ அதை நம்ம திருத்திக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதே மாதிரி நானும் வந்து நீங்கள் சொல்கிற குறைகளை வந்து திருத்திக்கிட்டு அடுத்து நல்லா பேசணும் அப்படின்னு தான் நான் முயற்சிப்பேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நைட்டு வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காருங்க. இதை அப்லோட் பண்ண ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு யூடியூப்ல. அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அதில் மேக்சிமம் கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னாக்கா அந்த யூடியூபருக்கு கமெண்ட் போடுறாங்க, ஒரு இந்த வியூவர்ஸ் கமெண்ட் போடுறாங்க. அந்த யூடியூப்ன்ற விஷயம் இல்லை அப்படின்னா நீங்களாம் பிச்சை தான் எடுக்கணும், நீங்களாம் வேலைக்கே போக மாட்டீங்களா, அந்த யூடியூப்ல நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா செலவு பண்ணுறீங்க, நல்லா பணக்கார ஆகிட்டீங்க, காரு பங்களா அது இதுன்னு வாங்குறீங்க, அந்த யூடியூப்ன்ற ஒரு விஷயம் இல்லைனாக்கா நீங்கள்லாம் வந்து பிச்சை தான் எடுக்கணும், உங்களாம் வேலையே கிடையாது, சீக்கிரமாக வந்து யூடியூப்பை இழுத்து மூடிடணும், யூடியூபே வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா வந்து ஒரு கப்புல அவங்க வந்து ஒரு ஃப்ளைட்டில் போகிறாங்க. ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைம் யூடியூப்ல இருந்து சம்பாதிச்சு, அவங்க யூடியூப்ல இருந்து சம்பாதிச்சு தான் நான் ஃப்ளைட்டில் போகிறோம்லாம் சொல்ல, பட் ஃப்ளைட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற அந்த வீடியோவுக்கு தான் கீழே அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, இப்போ ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ அமெரிக்காவில் போயிட்டு சம்பாதிக்கணும், அமெரிக்கா போயிட்டு பார்க்கணும், அமெரிக்காவில் போயிட்டு ஒரு கம்பெனியில் போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்றது நிறைய ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு கனவு இருக்கும், ஒரு ஆசை என்றதோட ஒரு கனவே இருக்கும். அதில் எல்லாருக்குமே அந்த கனவு வந்து நிறைவேறுதா, கனவு வந்து அடையிறாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா எந்த நாட்டுக்கு வேணா ஈஸியாக போயிடலாங்க. நான் அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். அப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனியோட இன்னொரு கம்பெனி ஒரு பிரான்ச்சு அமெரிக்காவில் இருக்கணும் அப்படின்றாக்கா நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே வேலை பார்க்கறதுக்கோ இல்லை போயிட்டு அங்கே அமெரிக்காவை பார்க்கறதுக்கோ ஒரு சான்ஸ் கிடைக்கும். அப்படின்னாக்கா நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனியில் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்பெனியோட ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தாக்கா அந்த ப்ராஜெக்ட் விஷயமா உங்களுக்கு அங்கே போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணுற, அங்கேயே இருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அதனால நீங்கள் அப்படி இருந்தாக்கா நீங்கள் அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணி அங்கே வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். அமெரிக்காவை போய் சுற்றி பார்க்கணும்னா ஈஸியாக போகலாம், யார் வேணா போகலாம். அமெரிக்கா சுற்றி பார்க்கணும்னாக்கா பணம் இருந்தாக்கா யார் வேணா வீசா வாங்கிட்டு டிக்கெட் வாங்கிட்டு யார் வேணா போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஆனால் அங்கே போயிட்டு பணம் சம்பாதிக்கணும், கம்பெனியில் வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாருக்குமே, உலக நாடுகள் எல்லாருக்குமே தெரியும். இங்க இருந்துகிட்டே எங்க தமிழ்நாட்டில் இதோ ஒரு மூலையில் ஒரு குக் கிராமத்துல இருந்துட்டு அந்த அமெரிக்காக்காரன் கம்பெனி வந்து காசை அவங்க அக்கௌண்ட்டுக்கு இங்க வர வைக்கிறாங்க பாருங்க. ஆனா அது சாதாரண விஷயமா? அது அங்க போய் தான் சம்பாதிக்க முடியாது. பட் அங்க அமெரிக்கா கம்பெனிக்கு வாங்குற சம்பளத்தை இங்க இருந்துட்டு அங்க போகாம வாங்குறாங்க பாருங்க. இதுக்கு வந்து எவ்வளவு இதுவும் ஒரு திறமை தானே. அது நான் சொல்லலை, இன்னொரு யூடியூபர் தான் வந்து இதை இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்களாம் அமெரிக்கா போயிட்டு சம்பாதிக்கிறது கஷ்டம், ஆனா இங்கிருந்தே அமெரிக்காவுடைய சம்பளத்தை நாங்கள் அமெரிக்கா கம்பெனிக்கான சம்பளத்தை நாங்கள் வாங்குறோம். இதை வந்து இதை பார்த்து ஏன் நீங்க பொறாமப்படுறீங்க? நீங்க வேணும்னா ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க, சம்பாதிங்க. யார் வேணா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம், யார் வேணா சம்பாதிக்கலாம். அதுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாதுங்க. இப்போ யூடியூப் என்ன பண்றாங்கன்னா புதுசு புதுசா நிறைய கிரியேட்டர்ஸ் வராங்க இல்லையா, ஏற்கனவே இருக்கிற கிரியேட்டர்ஸுக்கும் இப்போ புதுசு புதுசா வர youtubers கிரியேட்டர்ஸுக்கும் நிறைய வந்து சலுகை கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு மாசம் மாசம் ஒரு அப்டேட். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா அது வந்து அந்த டாலர் பணம் சம்பாதிக்கிறது இல்லையா, அந்த டாலரு அந்த ஆடு சம்பந்தமா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாக்கா ஒவ்வொரு வீடியோக்கும் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் யூடியூப் ஸ்டுடியோ போயிட்டு மானிட்டேஷன் வந்து எனேபிள் பண்ணால் தான் அந்த ஆடெல்லாம் நம்ம வீடியோவுக்கு வரும். அதன் மூலியமா ரெவன்யூ நமக்கு வரும். ஆனால் இப்போ என்ன சொல்றாங்கன்னா மார்ச் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் போடுற ஒரு வீடியோவுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆடு வந்து நாங்கள் எனேபிள் பண்ணி விட்ருவோம், ஆட்டோமேட்டிக்காக மானிட்டேஷனை எனேபிள் பண்ணி விட்ருவோம். நீங்கள் திரும்பி போயிட்டு ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு மானிட்டேஷன் இந்த டாலர் ஆன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது அப்படிங்கிறான். அது மட்டும் கிடையாதுங்க, எங்கெங்கெல்லாம் வந்து ஆடு வைக்கணும். ஒரு வீடியோ இப்போ நான் ஒரு வீடியோ நான் போடுறேன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் யூடியூப் இன்கம் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுங்களேன். என்ன பண்ணுவோம், ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் முடிச்சிடலாம், எவ்வளோ வந்தது ஒரு நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம், நான் எவ்வளோ சம்பாதிச்சு அப்படின்றது. ஆனால் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க யாருமே. ஒரு 12 நிமிஷம் 8 நிமிஷத்துக்கு மேலதான் ஒரு வீடியோ போடுவாங்க. அப்படி போட்டால் தான் அந்த 3 ஆடு வரும். வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒரு ஆடு, மிடில் ஒரு ஆடு, முடியும் போது ஒரு ஆடு. அந்த 3 ஆடு வரும்னாக்கா ஒரு மினிமம் 8 நிமிஷம் வீடியோ போட்டால் தான் 3 ஆடுமே வரும். ஓகேங்களா? இப்போ யூடியூப் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அடிஷ்னலா வந்து நாங்க ஆடு வைக்க போறோம் உங்க வீடியோவுக்கு. அது எங்கன்றது மேனுவலா வைக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து ஒரு என்னுடைய முதல் மாத யூடியூப் இன்கம் அப்படின்னு ஒரு வீடியோ நான் போடுறேன் அப்படின்னாக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த இன்கம் எங்க சொல்றனோ அங்க மட்டும் என்ன பண்ணுவீங்க, தள்ளிட்டே போவீங்க. தள்ளி தள்ளி தள்ளிட்டு போயிட்டு என்ன இன்கம் சொல்றேன்னா அதை கேட்டுட்டு டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க போயிடுவீங்க. இப்போ யூடியூப்காரன் என்ன பண்றது தெரியுமா, அந்த வீடியோல எந்த போர்ஷனை அவங்க பார்க்க விரும்புறாங்களோ கரெக்டா அதை கொண்டு போயிட்டு அந்த ஒரு ஆடை வைப்பான். ஏன்னா நீங்க அந்த ஆடை பார்த்தாகணும், வேற வழியே இல்லை. அந்த ஆடை பார்த்தா தான் அடுத்து நீங்க அந்த வீடியோவை பார்க்க முடியும், அந்த உங்களுக்கு வேண்டிய அந்த இன்ஃபர்மேஷனை பார்க்க முடியுன்றதுக்காக நீங்க அந்த ஆடை பார்த்து தான் ஆகணும் இல்லையா? அதனால வந்து அந்த ஆடை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெவன்யூ வந்து எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு யூடியூப் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. நீங்க வீடியோ வந்து போட்டா போதும், நாங்களே மானிட்டேஷன் ஆன் பண்ணிடுவோம். அது இல்லாமல் கூடுதலா உங்கள் வீடியோவில் எங்கெங்கெல்லாம் ஆடு வைக்க முடியுமோ அந்த ஆடை நாங்களே செட் பண்ணி விட்டுருவோம். இதனால உங்களுக்கு இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறான். ஏன்னா யூடியூப் காரன் என்ன பண்ணுவானாக்கா, அந்த கூகுள் யூடியூப் கம்பெனி என்ன பண்ணுவான்னா, இதன் மூலயமா நான் ஒரு வீடியோ போடுறேன்னாக்கா எனக்கு ஒரு 1000 ரூபாய் வருதுன்னா அவனுக்கு 500 ரூபாய் போயிடும். மொத்தமாக அந்த ஒரு வீடியோக்கு 1000 ரூபாய் வருதுன்னா 500 ரூபாய் எடுத்துட்டு 500 ரூபாய் நமக்கு கொடுப்பான். அதனால ஒவ்வொரு கிரியேட்டர்ஸ் உள்ள வராங்கனாக்கா அவனுக்கும் தான் பெனிஃபிட், நமக்கும் பெனிஃபிட், அவனுக்கும் பெனிஃபிட். அப்படின்னும் போது அவன் என்ன பண்ணுவான், கிரியேட்டர்ஸை வந்து கவரும் பண்ணும், நிறைய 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 ஃபெசிலிட்டி கொடுத்துட்டே இருக்கான். இப்போ ஷார்ட்ஸ் முன்னாடி 60 செகண்ட் தான் பண்ண முடியும், இப்போ வந்து 3 நிமிஷம் வர மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ ஷார்ட்ஸ் ஃபண்டுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸே வந்து யூடியூப்ல ஸ்டாப் பண்ண போறாங்க அப்படின்னாங்க. ஆனால் அவன் ஸ்டாப் பண்ணாம ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டான். ஓகேங்களா? அதனால யூடியூப் நம்மளால யூடியூப்புக்கு அட்வான்டேஜ், அவனால நமக்கு அட்வான்டேஜ்ன்றதால எப்பவுமே ஒரு யூடியூபர் கிரியேட்டர்ஸை வந்து நிறைய பேர் வரணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதை வந்து நம்ம சந்தர்ப்பத்தை வந்து நம்மளா அழகாக நம்ம பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இன்னொரு சங்கீதா வினோத் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல். பொதுவாக தனிப்பட்ட நபர்களை வந்து நம்ம வீடியோவில் எடுத்து பேசுறது எனக்கு பிடிக்காது. எனக்கு என்ன அப்படின்னா, நல்ல விஷயங்களை ஷேர் பண்றதுல தப்பே கிடையாதுங்க. அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க வீட்டுக்காரன் பொண்டாட்டி விட்டு போயிட்டலாம், பொண்டாட்டி வீட்டுக்காரன் விட்டு போயிட்டானான்றது பேசுறதை விட நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப நான் பெருமை அடைகிறேன். ஏன்னா அந்த சங்கீதா வினோத் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப ஒரு 4-5 வருஷமா யூடியூப்ல இருக்காங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்கள கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிகினிங்ல நிறைய கண்டென்ட் கிராமத்துல தான் இருப்பாங்க. நிறைய வந்து ரிப்பீட்லாம் வந்து ஒரே கண்டென்ட்டை போடுவாங்க அவங்க. எப்படின்னா அந்த ஒரு விளாக் தான். அப்போ வந்து வாங்க நெல்லிக்காய் வேட்டைக்கு போவோம், மீன் வேட்டைக்கு போவோம், நத்தை வேட்டைக்கு போவோம், நண்டு வேட்டைக்கு போவோம், கொய்யாப்பழம் பறிக்க போவோம் அப்படின்ட்டு இந்த மாதிரியான விளாக்ஸே போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. மெயினாக அந்த கொரோனா டைம்லாம் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுவோம், பயங்கரமாக பிக்கப் ஆயிட்டாங்க. அந்த டைம்ல வந்து இவங்க வீடியோலாம் நிறைய வேலை இல்லாமல் வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தாங்க. சில பேர் நான் ஐடி கம்பெனிக்காரெல்லாம் வேலையே கிடையாது, சும்மா தான் வீட்டில் இருந்தாங்க இல்லையா. அப்போ போர் அடிக்குதுன்னும் போது அவங்க வேற வழியே கிடையாது, ஒரு டிவி இல்லை யூடியூப் தான். அப்போ யூடியூப்ல பார்க்கும்போது நிறைய பேர் வியூவர்ஸ் கிடைச்சாங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இல்லையா. அந்த டைம்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணவும் நிறைய டெவலப் ஆகி பிக்கப் ஆகி வந்துட்டாங்க. அது மாதிரி சங்கீதா வினோத் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடை பற்றி தான் போன மாசம்லாம் ஃபுல்லாக நிறைய வீடியோ போட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த வீட்டுக்கான வீடியோக்கள் தான் போட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து சம்பாதிச்சு வீடு வாங்கிட்டாங்க, 1 கோடி இருக்குமா 2 கோடி இருக்குமா அப்படின்ற மாதிரி நல்லா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அவங்களும் பேசியிருக்காங்க. ஆனால் 1 கோடி ரூபாய் ஆச்சோ இல்லையோ, கண்டிப்பாக 1 கோடி கொடுத்து அவங்க வீடு கட்டியிருந்தாலும், அந்த கடன் வாங்கி கட்டியிருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கான இன்கம் வந்து கரெக்டாக வந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா தைரியமா வந்து அவங்க 1 கோடி ரூபாய் கடன் வாங்கி வீடு கட்டலாம். ஏன்னா இப்போ நம்முடைய சேனல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு நம்ம சேனலை விட ஒரு 12-15 மடங்கு வந்து வியூஸ் அதிகமாக உங்களுக்கு போகுது. நமக்கு ஒரு 25,000 வருதுனாக்கா இப்போ 2,50,000, 2.5 லட்சம் 3 லட்சம் அவங்க சம்பாதிப்பாங்க. 1 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தாலும் அவங்க மாசம் மாசம் ஈஸியாக அந்த இஎம்ஐ கட்ட முடியும்.
ஒரு ஐடி கம்பெனியில் 1 லட்ச ரூபா பணம் சம்பளம் வாங்குறோன்னே ஒரு அப்பார்ட்மெண்ட்ல போய் பிளாட் வாங்கி வீடு வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், நல்லா ஸ்கூலில் பசங்களெல்லாம் நல்லா பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக சம்பளம் அப்போ சம்பாதிக்கிறாங்க. 2.5 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் வரை, 3லேருந்து 5 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் போயிட்டு சம்பாதிக்கிறது ஒரு திறமை அப்படின்னாலும் இங்க இருந்துட்டு அமெரிக்கா கம்பெனிக்கு ஆசை இங்கே வர வைக்கிறது அதோட ஒரு திறமை அப்படின்னு தான் சொல்ல முடியும் இல்லையா? அது வந்து இங்கே ப்ரூஃப் ஆகுது. ஆனால் நிறைய பேர் வைத்தறிச்சல இந்த யூடியூப் நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, யூடியூப்பை இழுத்து மூடிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டுருக்காங்க. இப்போ யூடியூப்பை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு இழுத்து மூடுறதுக்கான ஆப்ஷனே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இன்ஸ்டாகிராம்லாம் கம்பேர் பண்ணும்போது யூடியூப் எவ்வளோ பரவாயில்ல. யூடியூப்ல வந்து இப்போ இன்ஸ்டாகிராம், நான் அந்த ஆப் இன்ஸ்டாகிராம்னு என்கிட்ட கிடையாதுங்க. யாராச்சும் ஃப்ரெண்டுக்கு என்ன பண்ணுவோம் தெரியுமா, இப்போ இன்ஸ்டாகிராம் வந்து ஒரு லிங்க் அனுப்புவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அந்த லிங்க் வந்து கொஞ்சம் முக்கியமானதாக இருக்கும், நீங்கள் அதை கண்டிப்பாக அதை பாருங்க, பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க அப்படின்னுவாங்க. சரி, அதை பார்த்து தான் ஆகணுன்றதுக்காக என்ன பண்ணுவோம், அந்த ஆப்பை வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ணுவேன். நான் லாகின் பண்ணியிருக்கேன், லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணி வீடியோ மட்டும் பார்த்துட்டு திருப்பி அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுருவோம் அந்த இன்ஸ்டாகிராம். ஏன்னாக்கா யூடியூப்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம யூடியூப்ல என்னென்ன விஷயங்கள் பார்க்குறோமோ அது சம்மந்தமான வீடியோக்கள் தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். ஓகே, அதனால் நம்ம நல்ல விஷயங்கள் பார்க்குறோம்னாக்கா நம்ம பசங்க நம்ம ஃபோன் எடுத்து பாருங்கனாக்கா நல்ல விஷயங்கள் தான் வரும். அவங்க பொம்மை பார்ப்பாங்க, அந்த மாதிரி சில அந்த ஸ்கூல் சம்மந்தமான அந்த பாட்டெல்லாம் போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான வீடியோக்கள் தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். ஆனால் இன்ஸ்டாகிராம் என்னன்னே தெரியல. இன்ஸ்டாகிராம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு 2-3 வீடியோ பார்த்தாவே அந்த மேனிக்கு என்னென்னமோ வந்து தொலையுது. ஸோ நம்ம அதெல்லாம் அந்த ஆப் வச்சுட்டு நம்ம ஃபோன் வச்சுட்டு போயிட்டா தெரியாம பசங்க ஆன் பண்ணிட்டாங்கன்னா அதை பார்த்து கெட்டு போயிடுவாங்கன்ற ஒரு பயம்தான். அந்த இப்போ இன்ஸ்டாகிராமே இன்னும் வச்சுட்டு இருக்காங்க கவர்மெண்ட் வந்து, இன்னும் அந்த இன்ஸ்டாகிராமே எதுவும் செய்யாமல் வச்சுட்டு இருக்காங்கன்னா அது யூடியூப் எவ்வளோ பரவாயில்லையே, யூடியூப்லேயே அந்த மாதிரியான வீடியோக்கு வருது. ஆனால் இன்ஸ்டாகிராம் கம்பேர் பண்ணும்போது யூடியூப்ல மிக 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 குறைவு. ஓகேங்களா? அதனால யூடியூப்லாம் வந்து இழுத்து மூடுறதுக்கான சான்ஸே கிடையாதுங்க. அப்படியே யூடியூப் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கனாக்கா வேற ஆல்டர்னேட் அவங்க பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால ஒரு யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறவன் சம்பாதிக்கிறவனை பார்த்து பொறாமப்படாம நீங்களும் எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து கத்துக்குங்க. நிறைய யூடியூப் சேனல்ல எப்படி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்றதுன்னு பத்தி நிறைய பேசியிருக்காங்க. How to open YouTube channel அப்படின்னு நீங்க போயிட்டு சர்ச் பண்ணாவே, யூடியூப்ல போய் சர்ச் பண்ணாவே வந்துடும். அங்கே அக்கு வேற ஆணி வேற எப்படி மெயில் ஐடி எப்படி கிரியேட் பண்றது, எப்படி சேனல் நேம் வைக்கிறது, எப்படி தம்ப்நெயில் வைக்கிறது, எப்படி டைட்டில் வைக்கிறது, எல்லாத்தையுமே கரெக்டாக நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு எந்த யார் சொல்றது பிடிக்குதோ, யார் பேசுறது ஈஸியாக புரியுதோ அவங்க வீடியோவை பார்த்து நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஒரு கிராமத்தில் இருக்கீங்க, ஒரு ஆறு, ஒரு ஏரி, மரம், செடி கொடியெல்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே ஈஸியாக நீங்கள் ஒரு விவசாயம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நாங்கள் உங்கள் கண்டென்ட்டே தேவையில்லை, நீங்கள் அதை வச்சே போடலாம். ஒரு சிட்டியில் இருக்கீங்க, ஒரு மரம், செடி கொடி, ஆறு, ஏரி எதுவுமே கிடையாது அப்படின்னாக்கா உங்க ஒரு குக்கிங் நல்லா நீட்டாக கிச்சன் நீட்டாக வச்சிருக்கீங்கன்னா ஒரு குக்கிங் போடுங்க. இல்லை என்ன மாதிரி உட்காந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு அதை பற்றி மக்களுக்கு பேசுகிற மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேற என்ன தெரியுமோ, அது ஃபேஷன் டிசைனிங், டெய்லரிங் அந்த மாதிரி தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரியான வீடியோக்கள் போடுங்க. ஆனால் எது போட்டாலும் கண்டினியூவாக போடுங்க. ஒரு நாளைக்கு 2 வீடியோ 3 வீடியோ போடுங்க. ஒரே கண்டென்ட்டே போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் பிக்கப் ஆகும். நீங்களும் யூடியூப்ல சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாமல் நம்ம எப்படி வளரணும் அப்படின்னு திங்க் பண்ணி செயல்பட்டாக்கா எல்லாருக்குமே நல்லதுங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் வந்து வரும். ஓகேங்களா? அதே மாதிரி போன வீடியோவிலும் சில குறைகளை வந்து நீங்கள் எடுத்து காட்டியிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து கொஞ்சம் நல்லா அதை விட பெட்டராக பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்ஃபர்மேஷன் வந்து தப்பு இல்லாமல் எடுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம வந்து ஒரு சோசியல் வெப்சைட்ல இருந்து தான் எடுக்கிறோம். கூகுளு, அந்த விக்கிபீடியா, இல்லை அது சம்மந்தமான அந்த வெப்சைட்லாம் போய் தான் நம்ம அந்த வீடியோலாம் எடுக்கிறோம். சாரி, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம கெதர் பண்ணுறோம். அதில் வந்து சிலது அங்கேயே வந்து தவறாக கூட கொடுத்துருக்கலாம். இல்லை நான் கரெக்டாக கொடுத்து நீங்கள் வந்து தவறாக கூட அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் கூட தவறாக இருக்கலாம். அதனால் இனிமேல் 1க்கு 2 கூட செக் பண்ணிவிட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குற மாதிரி நான் முயற்சிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.